விநாயகனே வினை தீர்ப்பவனே, யானை முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. இதுக்கு மேல எனக்கு பாட்டு தெரியாது பிள்ளையாரே, பாடலன்னு கோச்சுக்கிடாத. அப்புறம் நீ எந்திரிச்சு ஓடுனாலும் ஓடிடுவேன், நான் வேற தப்பு தப்பா பாடி போடுவேன். சரி, நான் வந்த விஷயத்துக்கு வாரேன். இந்த பிள்ளையாரப்பா, உனக்காக தான் பொறி கொண்டு வந்திருக்கேன். இந்த பொறி வேற ஒண்ணும் இல்ல, அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அப்ப கோயில்ல இங்க உனக்கு படைச்சிட்டு தந்த பொறி தான். அது வீட்டுல நிறைய ஆட்டையை போட்டு போனோம்ல, அதுல மீந்து போன பொரியில பொறி உருண்டை செஞ்சு இப்ப உனக்கு கொண்டு வந்திருக்கேன். வீட்டுல இந்த பொரியெல்லாம் நமத்து போய் வீணா போச்சு. அதனால வாய் நம நமன்னு இருந்துச்சா, அதனாலதான் சக்கரை பாகுலாம் போட்டு பொறி உருண்டை செஞ்சு உனக்கும் கொஞ்சோல எடுத்துட்டு வருவோமேன்னு எடுத்துட்டு வந்தேன். ஒரு உருண்டை தான் மீதி இருக்கு. இந்த உருண்டையே உனக்காக தான் எடுத்துட்டு வந்தேன். இந்த நீயே சாப்பிடு. உனக்கு வேற இந்த மாதிரி ஐட்டம்லாம் ரொம்ப பிடிக்கும்னு கேள்விப்பட்டேன், அதனாலதான் எடுத்துட்டு வந்தேன்.
இந்த ஊர்ல அவ்வளவு உங்க பிறந்தநாள் அன்னைக்கு விஷ் பண்ணிட்டு போனதோட சரி, அதுக்கப்புறம் வந்து உங்களை யாரும் எட்டியே பார்க்கல. பாருங்க, உங்களுக்கு ஒண்ணும் தரல. பாருங்க, ஒரு பட்டை மட்டும் வந்து உங்களுக்கு மெனக்கெட்டு பொரியெல்லாம் கொண்டு வந்து தந்திருக்கு. எவ்வளவு பெரிய பட்டை பாருங்க. உங்களுக்கு நீங்க ஏதாவது பண்ணியே ஆகணும்.
மூஞ்சூரு, நீ ரொம்ப உணர்ச்சி வசப்படாத. அவ எதுக்கு வந்திருக்கான்னு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் நீ இப்படியெல்லாம் பேச மாட்ட. முத அவ என்ன பேசுறான்னு கவனி.
ஆ, ஒரு சிப்பு வாழைப்பழம் போகும்போது தூக்கிட்டு போயிடணும்.
அந்த பொறி கூட மண்ணுல உளுந்துட்டுன்னு அதை தூர போட மனசும் இல்லாம திங்க மனசும் இல்லாம அதை கொண்டு வந்து இங்க கொண்டு வச்சிருக்கா. நம்ம என்ன திங்கவா போறோம் அப்படின்ட்டு.
போகும்போது கறிக்கு தேங்காவும் இருக்கு, எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான்.
அட, என்ன சொல்றீங்க தல?
ஆமா மூஞ்சூரு, நமக்கு அவ்வளத்தையும் படைச்சிட்டு திங்கிறது பூரா இவங்க தானே. அதனாலதான் இவர் என்ன திங்கையா போறாரு, இவருக்கு கொண்டு போய் வச்சு நம்ம பேர் நல்ல பேர் வாங்கிட்டு போவோம்னு நமக்கு தெரியாதுன்னு கொண்டு வந்து வச்சிருக்கா.
ஓ my God.
பிள்ளையாரப்பா, இந்த ஒரு சிப்பு வாழைப்பழத்தை மட்டும் எடுத்துட்டு போறேன்னா, அப்புறம் மீன் கறி வச்சு ரொம்ப நாள் ஆகி போச்சு. ஒரு வாரமா மீன் கறியே சாப்பிடல. ரெண்டு தேங்காவும் எடுத்துட்டு போறேன் மீன் கறி ஆக்குறதுக்கு. கோச்சுக்கிடாதையும், ராத்திரி வந்து கண்ணை கண்ணை குத்தி விடாதையும். உங்களுக்கு அதுக்கு பதிலாக தான் பொறி உருண்டை கொண்டு வந்து வச்சிருக்கேன். தின்னுட்டு சந்தோஷமா இருங்க. மரத்தடி நனல்ல நான் போயிட்டு வரேன்.
தல, இங்க என்ன நடக்குது?
பத்தியா, இவளைதான் பத்தி நீ ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்த. இப்ப தெரியுதா இவளை பத்தி?
ஆ, நல்ல தேங்காவா இருக்கு, கறிக்கு நல்லா இருக்கும்.
ஒரு பொரிய கொண்டு வச்சுட்டு அவளத்தையும் ஆட்டையை போட்டு போகுது இந்த பொம்பளை.
இதாவது பரவாயில்ல, ஒன்னாயிரம் ரூபாய்க்கு ஒரு சூடகத்தை வாங்கி வச்சுட்டு ஆயிரத்தெட்டு வேண்டுதலை நம்ம கிட்ட வச்சுட்டு போவா. அது இதுக்கு அதுக்கு இது எவ்வளவோ தேவலாம்.
பல்லுல கடிச்சு நம்ம கொஞ்சம் தின்னுக்கிட்டே போவோம், அப்பதான் நல்லா இருக்கும்.
தல, எனக்கு இப்பயே தலை சுத்துது தல.
எல்லாம் உமா குந்தாணி.
அட இவ எப்ப வந்தா?
உமா என்ன சாமி கிட்ட இருந்து பழம் தேங்காய் அவளத்தையும் ஆட்டையை போட்டு போய்கிட்டு இருக்க போல இருக்கு.
அதெல்லாம் யாரு ஆட்டையை போட்டது? எல்லாம் சொல்லிட்டு தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன்.
யாருக்கிட்ட சொல்லிட்டு எடுத்துட்டு போற?
எல்லாம் நம்ம பிள்ளையார்கிட்ட தான்.
அடியே களவாணி, களவாண்டுட்டு கதையா விடுற கதை.
பெரிய பொண்ணு, யார பார்த்து நீ களவாணிங்கிற? உனக்கு தெரியுமோ நான் களவாண்டேன்னு? நீ பாத்தியோ? நான் பிள்ளையாருக்கு பொறி கொண்டு வச்சுட்டு அவர்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு தான் நான் எடுத்துட்டு போறேன். சும்மா களவாணி களவாணின்னு சொன்னா கடுப்பாயிருவேன் பாத்துக்க.
ஆமாடி, அப்படிதான் சொல்லுவேன். நீ களவாணி தான், களவாணி களவாணி களவாணி.
பெரிய பொண்ணு, அவ்வளவுதான் பாத்துக்க உனக்கு மரியாதை. இதுக்கு மேல அப்படி சொன்னா நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
ஆமா, இப்ப மட்டும் நீ மனுஷியாவா இருக்க?
சண்டை நடக்குது, நம்ம போய் இடையில பூந்து இதை சரி பண்ணணுமா?
வேண்டாம் வேண்டாம், இதெல்லாம் சின்ன பிரச்சனை. அவங்களே அடிச்சுப்பாங்க, அவங்களே சேர்ந்துப்பாங்க. இது கூடலாம் நம்ம உள்ள போகக்கூடாது. போற வழியில ஆளுக்கு பாதியா பிரிச்சுட்டு போயிருவாளுவ. அதனால இந்த பிரச்சனையிலலாம் நம்ம தலையிடப்படாது.
இங்க பாரு, உனக்கும் வேணும்னா என்கிட்ட கேளு, தர்றேன். சும்மா என்னைய களவாணி களவாணின்னு சொல்லாத, சொல்லிட்டேன்.
ஆ, இதை நீ முதையே செஞ்சிருந்தா நான் ஏன் உன்னை அப்படி சொல்ல போறேன்? எனக்கு பாதி முறி தேங்காவை கொடு, உனக்கு பாதி முறி எடுத்துக்க. ஆளுக்கு ரெண்டு வாழைப்பழத்தை தின்னுக்கிட்டே வீடு போய் சேருவோம் வா.
ஆ அப்படி கேளு. கொஞ்ச நேரத்துல என்னைய களவாணி களவாணின்னு சொல்லி வயித்துல புளிய கரைக்க வச்சிட்டியே நீ. தா உனக்கு பாதி முறி தேங்காய், உனக்கு ரெண்டு பழம், எனக்கு ரெண்டு பழம். என்ன
ஆ சரிலா.
பெரிய பொண்ணு, கொஞ்சம் கழிச்சு வந்து மீதி ஆட்டையை போடுவோம். என்ன ஒரேடியா எடுத்துட்டு போயிட்டேன்னா அவ்வளோ கண்டுபிடிச்சிருவா. நம்ம அப்புறம் வந்து மீதியை தின்னு கிடலாம்.
ஆ சரிலா, வா போவோம்.
ஆ போவும் போவோம். எப்படியும் ஞாயிற்றுக்கிழமை தானே பிள்ளையார கரைப்பாவ.
ஆமாம், பயல்வ அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தானுவன். எங்கள் வீட்டுக்காரன் ஞாயிற்றுக்கிழமையே கரைங்கல, நாங்களும் வாரோம் அப்படின்னாரு.
ஆ அப்ப தினமும் பூசாரி வந்து தேங்காய் பழம்லாம் வைப்பாரு. நம்ம தினமும் வந்து ஆட்டையை போட்டுக்கிடலாம். எங்க மாமியார் மீன் வந்தா வாங்குறேன்னு சொல்லிச்சு. அதான் சரி கறிக்கு ஆகுமேனு இங்கே வந்து தேங்காய் எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆமாம் ஆமாம், எங்கள் மாமியாரை மீன் பார்க்க போகிறேன்னு தான் தெருவுக்கு போச்சு. கடைசியில் பார்த்தா உங்கள் மாமியார் கூட உட்கார்ந்துக்கிட்டு தான் என்னைய குறை சொல்லிக்கிட்டு அங்கே உட்கார்ந்துருக்குது.
ஆமா, இந்த கலடுவலுக்கு வேற வேலை என்ன? உங்க மாமியார் உன்னைய குறை சொல்லும், என் மாமியார் என்னைய குறை சொல்லும், மாத்தி மாத்தி என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்குங்க. நம்ம வாங்க போவோம். தேங்காவை மட்டும் கரண்ட் போறதுக்குள்ள அரைச்சி வச்சுட்டு வந்தேன்னு வையா, கிளவி மீனை வாங்கி கழுவி கறி வச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம எப்ப போனாலும் போய் சாப்பிட்டுக்கிடலாம். அதனால வீட்டுல வேலையை முடிச்சுட்டு வருவோம். என்ன?
ஆ சரிலா, லட்சுமி அக்கா வீட்டு பக்கம் அந்த மரத்து பக்கம் வந்துரு, அங்கே உட்கார்ந்து பேசுவோம்.
ஆ சரில பெரிய பொண்ணு, வா நம்ம போவோம்.
ஏலா, பேச்சு பேச்சுன்னு அந்த ரெண்டு பழத்தை மறந்துடாத, எனக்கு ரெண்டு பழத்தை கொடு.
தல என்ன தல இப்படி ஆயிப்போச்சு?
புரியுதா இப்ப ஏன் நான் அமைதியா இருக்கேன்னு?
தல அப்ப ஏதாவது பண்ணுங்க தல.
விடு விடு, எல்லாம் நம்ம பிள்ளைகள தானே, தின்னுட்டு போட்டோம் விடு.
உங்களுக்கு பெரிய மனசு தல,
ஏன் மருமவாளாம் பிசுனாரிலையும் பிசுனாரி கேடுகிட்ட பிசுனாரிங்க. மீன் ஐம்பது ரூபாய்க்கு எவன்கோ மீன் தருவான், ஐம்பது ரூபாயே தந்துக்கிட்டு மீனை வாங்கணும்னு சொல்லி முடியா? இவளை என்னத்தை சொல்ல? அதானே இரநூறுவா இருந்தாலும் இப்பெல்லாம் மீன் வாங்க முடியும். ஐம்பது ரூபாய்க்கு என்ன மீனை வாங்குவியக்கோ? ஆ அப்படி சொல்லுங்க. என்னத்தை செய்ய, நான் என்கிட்ட இருந்த சுருக்கு பைக்குள்ள இருந்த ஐம்பது ரூபாய் தான் சேர்த்து எடுத்து வச்சு நூறுரூவாய்க்கு மீன் வாங்கலான்னு வச்சிருக்கேன். அந்த கேடு கெட்டவா சரியான பிசுனாரிக்கோ கையில இருந்து அவ கையில இருந்து காசு வாங்க இயலாது. ஒரு நூறுரூவா அவகிட்ட எதுக்காவது வாங்கணும்னா முக்கால அழுவா. இப்போ பத்தாயிரம் ரூபாய் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் செலவு பண்ணியிருக்கு. அந்த ஆளை போய் சேர்ந்துருவான்னு பார்த்தேன், போய் சேரையும் உண்டுங்க. ஆமா ஆமா, பாம்பு கடிச்சு விட்டுன்னு போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தாவ பத்தாயிரம் ரூபாய் செலவா? ஆமாக்கு, ஒரே நல்ல பத்தாயிரம் ரூபாய் செலவு வச்சிருக்கா. அது பத்தாயிரம் ரூபாய் கொண்டு ஏன் மோவன் செலவு பண்ணிட்டு வந்திருக்கானே. அவன் ஒரு நூறு ரூபாய் எடுக்காளா வெளியே? எடுக்காண்டா. அவன் அப்பா ஆத்தா வீட்டுல இருந்து கொண்டு வர காசாங்க என் மோவன் காசு, அதை கூட செலவுக்கு தர மாட்டேங்காங்க. என்னையும் நம்பி ஒரு பத்து ரூபா தரமுண்டா. சரி ஒரு ஐநூறு ரூபா தா, நான் கச்சிக்கிட்டேன் மீனை வாங்கிட்டு எப்பயாயினும் கறிக்கோ குழம்புக்கோ எதாவது தேவைன்னா நான் கட்ட நட்ட செலவுக்கு வச்சுக்கிடுவேன்லான்னா, இல்ல இல்ல வேண்டாம், நீ எதா இருந்தாலும் என் பொண்டாட்டிட்ட வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டிக்கிட்ட தான் காசை கொடுத்தான். என்கிட்ட தர மாட்டேங்காங்க அவனும். அவன் நம்மகிட்ட காசை தந்து வாங்கி இருந்தா தானே இவன் நம்மகிட்ட காசை நீட்டுவா. வேற நம்ம பெத்ததே நம்ம கையில தர மாட்டேங்குது காசு, வேற வந்தவா தரவா செய்வா சொல்லுங்க. ஏன் மொபைலாம் என்கிட்ட தான் தந்து வாங்குவான். ஏன் மருமவளும் இந்தாங்கத்தின்னு தந்துருவா. அவங்க அவ கையில கொடுத்துருந்தா கூட என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ சுவாரி கறி ஆக்கணும்னு அவளுக்கு கறி வலிக்கும்ல, எதா இருந்தாலும் நீங்க பாத்துக்கிடுங்க, என் தலையில எதுவும் கட்டாதீங்கன்னு ஓடிடுவா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம்க்கு என்னத்தை சொல்ல, நம்ம தலையெழுத்து நமக்கு வாச்சவா அப்படி.
மீன் மீனாய்
சரிக்காங்க வாங்க, மீன் வந்துட்டு போல இருக்கு. மீன்காரன் சத்தம் பக்கத்து தெருவில் கேட்க பாருங்க.
மீன் மீனாய்
ஆமா பக்கத்து தெருவில் தான் சத்தம் கேக்கு, நம்மளும் போவோமாக்க. ஆமா வாங்க எந்திங்க போய் பார்ப்போம். ஆமா சீக்கிரம் போனாதான் கறியாக்கி நேரத்துக்கு சாப்பிட்டு தூங்கலாம். இப்போலாம் சாப்பிடலைன்னா நேரத்துக்கு சாப்பிடலைன்னா படபடன்னு வந்துடுது. உட்காந்தா எந்திக்க முடிய மாட்டேங்குது, முட்டி கிட்டி எல்லாம் வலியா இருக்கு. ஆமா வயசாயிட்டு போதில்ல, கொஞ்சம் முடக்கத்தான் இலை இலைய அங்கனங்க கடந்துச்சுன்னா எடுத்து அதை ஏதாவது செஞ்சு தின்னு பாருங்க, கொஞ்சம் முட்டு வலி கேட்கும். ஆமா காடுகளுக்குள்ள போனா பார்த்து பறிச்சு சாப்பிடணும். ஆமா வேணா சாயங்காலமா வாங்க சேர்ந்து பறிப்போம். ஆ சரி.
மீன் மீனாய். ஏம்மா மீனை பிடிச்சு நசுக்கு நசுக்குன்னு நசுக்காதீங்கம்மா. எல்லாரும் இப்படி கையில எடுத்து நசுக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா மீன் என்னத்துக்கு ஆகும்?
எப்பா நல்ல மீனானு பார்த்து வாங்காண்டாமா, மீன்ல கை வைக்கப்படாதுங்க, வேற எப்படி மீன் வாங்குது?
ஏம்மா எல்லாம் நல்ல மீனுதாம்மா. நான் நாலு இடம் வியாபாரத்துக்கு கொண்டு போற மீனை அவ்வளோரம் இப்படி பிசுக்கி பிசுக்கி பார்த்தா என்ன அர்த்தம்? எல்லாம் காலையிலே கடல்ல இருந்து வாங்கிட்டு வந்த மீனுதாம்மா, நல்ல மீனு தான், எடுங்க.
சரி எவ்வளவு மீன்?
நூறு ரூபாய்க்கு பத்து மீனுமா, எடுங்க எடுங்க, சீக்கிரம் எடுங்க, நேரம் ஆகுது.
என்ன சால விலையவே தங்க விலைய சொல்றீங்களா என்ன?
அம்மா மீனெல்லாம் கிராக்கிம்மா, எல்லாம் விலை அதிகம். நீங்க அங்க எடுக்க இடத்துல போய் கேட்டு பாருங்க.
நான் ஒரு இருபது மீன் எடுக்கேன், நூறுரூவாய்க்கு தாங்க.
அம்மா ஏம்மா நூறு ரூபாய்க்கு என்னம்மா இருபது மீன் சொல்றீங்க?
நான்லாம் நூறுரூவாய்க்கு இருபது இருபத்தஞ்சு மீனுக்கு மேலே வாங்குவேன். நீங்கள் என்ன இப்படி சொல்றீங்க? உடன்குடி சந்தங்க மார்க்கெட் இருக்கு பாருங்க, அங்கே போனா கிலோ கணக்கில் அள்ளிட்டு வருவேன். அவனே நூறுரூவா தான் சொல்லுவான். நீங்கள் என்ன இப்படி சொல்றீங்க?
அம்மா அங்க வியாபாரிவை வித்துட்டு போனா போதும்னு அவங்க கிலோ கணக்குல வாங்கி அப்படியே வித்துருவானுவ. நம்ம ஏலத்துக்கு எடுத்துட்டு வந்து ஊர் ஊரா பத்துக்கும் இருபதுக்கும் அலைஞ்சு திரிஞ்சு வித்துட்டு அடக்கமா. எனக்கெல்லாம் இது கட்டுப்படியே ஆகாது. நீங்க அப்ப அங்கேயே உடன்குடி போய் வாங்கிக்கிடுங்க, விடுங்க.
நீங்க என்ன இந்த ஊருக்கு புதுசா?
ஆமாம் ஆமாம், ஊருக்கு புதுசு தான்.
இங்க வாடகைக்கா இருக்கியே? இதுக்கு முன்னாடி இங்க ஒரு பாட்டிலாம் இருந்து அது வேற செத்து போச்சு. நீங்க அதுக்கு மருமவளோ இல்ல வாடகைக்கு தான் வந்திருக்கீங்களா?
இல்லை இல்லை, நான் வாடகைக்கு மாதிரி தான் வந்திருக்கேன். ஆனால் எங்கள் மைனி இப்போ சும்மா தான் விட்டுருக்காவ. இந்த வீட்டை எங்கள் மைனி தான் வாங்கியிருக்காவ. நாங்கள் வீட்டுக்கு சொந்தம்லாம் எதுவும் கிடையாது.
ஓ அப்படியா? இந்த பாட்டி செத்து போனது அது மரும மருமவா ஏதோ வெளிநாட்டுல இருந்து வந்துட்டீங்களோன்னு நினைச்சேன்.
இல்லை இல்லை.
மைனியா,
ஆ வா லட்சுமி.
மீன் வாங்குறீங்களா?
ஆமாம் ஆமாம்,
வாங்கக்கா வாங்கக்கா, மீன் வாங்குங்க.
ஆ வாரேனே, மீன் தான் பார்க்க வந்தேன். மீன் சத்தம் அடிச்சேன்னு தான் இந்த பக்கம் வந்தேன். வேற அந்த பக்கம் வராம போயிட்டேன்னா நான் தோட்டத்துக்கு போயிட்டேன்னு நினைச்சு வராம போயிருவீங்களோன்னு தான் இங்க சத்தம் கேட்டுச்சேன்னு நேரம் இங்கே வந்துட்டேன்.
அது எப்படிக்கா நான் வராம இருப்பேன்? நீங்க தோட்டத்துக்கு போனாலும் உங்க தெருவுக்கு நான் எப்பயும் வந்துட்டு தான் போவேன்க்கா. மீன் வாங்க கொண்டு வந்தா நீங்க வீட்டுல இருந்தா வாங்குவீல்ல, அதனால வந்துட்டு தான் போவேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
பாருங்க பாருங்க, மீன் பாருங்க. மீன் மீனு
என்ன மைனி, விநாயகர் சதுர்த்தி அப்பெல்லாம் இங்க இருந்த மாதிரி இல்லையே, எங்க போனீங்க நாலு நாளா?
மீன் மீனு.
அங்கே ரமணி வீட்டுக்கு தான் போயிருந்தேன் விநாயகர் சதுர்த்தியோட. அங்கே கொஞ்சம் வேலைலாம் கிடந்துச்சா, அந்தளவு அவள் வீட்டிலே சாமி கும்பிட்டுட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அங்கேயே கிடந்தனா. வேற இங்கே வந்தாலும் ஒத்தையில கிடக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு பத்துக்க. அதனால வேற ஒரு நாலு நாள் அங்கேயே கடந்துட்டேன். வேற இன்னைக்கு தான் வந்தேன். வீட்டையும் அந்தால போட்டுட்டு போயிட்டோமேன்னு.
அப்படியா, இன்னைக்குதான் வந்தீங்களோ? அதான் வீட்டுல ஆளே காணுமேன்னு நினைச்சேன். அன்னைக்கு கொழுக்கட்டை கிழுக்கட்டெல்லாம் கொண்டுட்டு பிள்ளைகள் வந்து பார்த்துட்டு ஆள் இல்லம்மான்னு சொல்லிட்டு வந்தாளுவே. அதான் என்னாச்சுன்னு தெரியலன்னு தான் உங்க தம்பிட்டே கேட்டேன். ஆ எங்க அக்கா இங்க இல்லைன்னாரு.
ஆமாம், அவனும் ஃபோன் பண்ணுனா. இங்கே நேரமே போக மாட்டேங்குதா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு பத்துக்க. அதனால தான் நான் வேற அங்கே போயிட்டேன்.
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு புது இடம்ல, இது ஊருக்குள்ள வெறிச்சோடி கிடக்கிறதுனால உங்களுக்கு அப்படி இருக்குமா இருக்கும்.
ஆமாம், அங்கன்னா வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இருப்பேன். அப்படியே கடத்தெருவுக்கு போகிற அடிச்சுன்னா அப்படியே கடத்தெருவுக்கு போவேன். அங்கே அக்கம் பக்கம் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருப்பேனா. இங்கே யாரும் தெரியாது பத்தியா, அதனாலே கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு.
நீங்க உங்களுக்கு வெறுப்பா இருக்குன்னா சாயங்காலம் போல அப்படியே வாங்க தெருவு பக்கம். எல்லாம் கொஞ்ச நேரம் வெளியே இருப்போம், பேசிட்டு அப்ப வாங்க.
ஆ வாரேன் வாரேன்.
அக்கா மீன் எடுத்துக்கிட்டீங்களா?
அட இருப்பா, பேசிக்கிட்டே இருந்துட்டோம்.
ஏக்கா எடுங்கக்கா, மீனை எடுங்க. நான் நாலு தெருவு இடத்துக்கு போக வேண்டாமா, அவ்வளோ நேரம் கறி விற்க தேடிக்கிட்டு இருப்பாவ. நீங்க மீனை வாங்கிட்டு அப்புறம் கூட இருந்து பேசுங்க. காசு கூட நான் அப்புறம் வாங்கிக்கிடியேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே. எவ்வளோண்ணே மீன்?
பத்து சாலை நூறு ரூபாக்கா, பன்னெண்டு சாலையே எடுத்துக்கிடுங்க.
ஆ சரிண்ணே.
என்ன இந்த மீன்காரன் இவளுக்குன்னா மட்டும் கூட ரெண்டு மீன் கொடுக்கான்.
எடுங்க மைனியா மீன். அந்த அண்ணன் இப்ப காசு இல்லைன்னா அப்புறம் தாரேன்னா கூட சரின்னு போயிருவாவ. வரவு வரும்போது கொடுத்தோன்னா வாங்கிக்கிடுவாவ. எடுங்க எடுங்க.
ஆ சரி லட்சுமி.
என்ன இருபது மீன் எடுத்திருக்கேன், நூத்தம்பது ரூபா வாங்கிக்கிட்டீங்களா அண்ணே?
ஆ சரிம்மா கொடுங்க.
ஆ இந்தாங்க அண்ணே.
நம்ம கிட்ட கட்டன் ரைட்டா பேசினா இவாளுக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு இருபது மீன் கொடுக்கானே, பரவாயில்லையே.
சரி மைனியா, நான் வாரேன். கரண்ட் போறதுக்குள்ள நான் தேங்காய் இங்க அரைச்சாதான் சீக்கிரம் கறியாக்க முடியும். உங்க தம்பி வேற இன்னைக்கு வீட்டுக்கு சாப்பிட வரேன்னாரு, அதனால சீக்கிரம் கறியாக்கணும். சரி வரட்டுமா மைனி?
ஆ சரி லட்சுமி, போயிட்டு வா.
அக்கா சீக்கிரம் மீனை எடுங்கக்கா, வேடிக்கை பார்க்காதீங்க, நேராவது நான் நாலு இடம் போனோம்.
நான் ஒரு பதினஞ்சு மீன் எடுத்திருக்கேன், நூறுரூவாய்க்கு தான்.
சரிக்கா எடுங்கக்கா எடுங்கக்கா, சீக்கிரம் எடுங்க.
சரி இரு, காசு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சீக்கிரம் சீக்கிரம். மீன் மீன். இந்த பொம்பளை அல்வட்ட மீனை வித்துட்டு போறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போயிரும்.